அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஒரு சின்ன சந்தேகம் சாமி, சின்ன சந்தேகம்.
சின்ன சந்தேகம் தானே, பெருசா இல்லையா? சரி சொல்லு.
சாமி சொல்லியிருக்கீங்க, காற்றே கடவுள், உணவே கடவுள், உணவே கடவுள், உணவு உணவு.
ஆ? உழவா? ஆமாம்.
ஒளியும் ஓசையுமா இருக்காங்கன்னு இருக்கீங்க. இருள் இப்போ ஒன்றுலேயே ஒன்று இருக்குது அப்படின்னு இருக்கீங்க. அதனால் ஒரு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது.
என்ன கன்ஃபியூஷன் ஆகுது உனக்கு?
இத்தனை
இப்போ நீ சொன்னதிலே என்ன கன்ஃபியூஷன் இருக்குதுன்னு தெரியல.
இல்லை, எல்லாமே கடவுள்னு சொல்கிறோம். அப்புறம் இறைவன் ஒன்று நம்ம எல்லாத்துக்குள்ளேயும் அடக்கியிருக்காரு, உலகத்தை அடக்கியிருக்காருன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
ஸோ அவரை நோக்கி நம்ம பயணம் பண்ணுறோமா, இல்லை நம்ம உள்ள இருக்கிற இல்லாத ஒன்று இருக்குன்னு சொல்லி இயங்கி கொண்டு இருக்குன்னு சொல்கிறீங்க, அதை நோக்கி பயணம் பண்ணுறோமா, நம்ம இறைவனை எப்படி பிடிக்கணும் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் சார்.
இதில் ஒரு கன்ஃபியூஷனுமே இல்லை. இப்போது மனிதர்கள் வந்து கடவுளை தேடுறோம் இல்லை?
சரி சார்.
மனுஷன் மட்டும்தானே கடவுளை கும்பிட்றான். வேறு ஏதாவது ஜந்துக்கள் ஜீவன்கள் கடவுளை கும்பிடுதா? ஆனால் உயிரோட வாழுதா? இதை நம்ம யோசித்ததே இல்லை. அப்போது அது கடவுள் எதுவாக இருக்குது? உணவாக தான் இருக்குது. அப்போ உணவு இல்லைன்னா அது ஒரு பொருள் கூட உயிர் வாழாது. 400 வருஷம் வாழுது ஆமை, அது எந்த கடவுளை கும்பிட்டுது? அதனால் கடவுள் இல்லைன்றதுல அது கடவுள் தெரியல. ஆனால் நம்ம ஆறறிவு மனிதன் கடவுளும் தெரியுது, நம்மளும் தெரியுது. ஆனால் கடவுள் தெரிஞ்சாலும் நம்மளை வந்து 10 நாள் ஒரு ஆகாரம் இல்லாத படுத்துட்டீன்னா நீ எழுந்து நடக்க முடியாது. நீ 1000 பக்தி பண்ணினா கூட நடக்க முடியுமா? ஒரு ஹாஸ்பிட்டலில் பெட்டில் போயிட்டு உடம்பு சரியில்லை படுத்துன்னுக்கிற டாக்டர் என்ன சொல்கிறார்? நல்லா சாப்பிடு, நல்லா கடவுளை கும்பிடு நான் சொன்னார். அப்போது சாப்பாடு தான் உன் உடலுக்கு சத்தை கொடுக்கும். அந்த உடல் சத்தாக இருந்தால் தான் உனக்குள்ளே ஓடிங்கிற உயிர் உறப்பாக இருக்கும் இல்லையா? அப்போது அந்த உயிர் வாழணும்னா உணவு வேணும். உணவு இருந்தால் தான் உடல் நிற்கும். உடல் நின்னா தான் உடலுக்குள்ளே இருக்கிற உயிர் நிற்கும். உயிர் நின்னா தான் ஜீவன் சேரும். ஜீவன் சேர்ந்தால் தான் ஆன்மா வரும். இப்போ உங்கள் அம்மாவுக்கு எத்தனை பிள்ளைங்க?
3 பசங்க, நான் ஒரு ஆள், 2 பொண்ணுங்க.
சரி, உனக்கு எத்தனை பசங்க?
ஒரு பொண்ணு ஒரு பையன் சார்.
நீ ஒண்டியா தானே பிறந்த? இது ரெண்டு இடையில் எங்கேருந்து வந்தது?
ஆமாம் சார்.
எங்கேருந்து வந்தது? இதை தான் சொன்னேன், கடவுள் ஒருவன் தான், ஏகன் அநேகனா ஆக்கிட்டான்.
ஏகன் அநேகன்.
நம்ம பண்றது தான் கடவுளும் பண்ணிக்கிறான். இதெல்லாம் நமக்கு புரியறது இல்லை. புரியாதால நமக்கு இந்த சந்தேகங்கள்லாம் வருது. புரிஞ்சுதா? இப்போ நம்ம ஒண்டியாக தான் இருந்தோம், ஆனால் நம்ம நாலு பொருளை உருவாக்கிட்டோம். அதே மாதிரி இறைவன் ஏகன் ஒண்டியாக தான் இருந்தான், ஆனால் உலகம் ஏங்கணுமன்றதுக்காக உற்பத்தி பண்ணான், அநேகன் ஆக்கிட்டான். கோடி கோடியா என்ன முடியாத கோடி உயிரினங்களை உற்பத்தி பண்ணிட்டான். அப்போ அது உலாவுது, அது திருப்பி பிறக்குது இறக்குது பிறக்குது இறக்குது. இதான் உலக சுழற்சி. போயிடுச்சா சந்தேகம்? வேற என்ன சந்தேகம்?
சாமி, இந்த உயிர் பிரிந்து 16 நாளுக்குள்ள அந்த உடலை எடுக்குதுன்னு சொல்கிறீங்க. அந்த இதுக்கு பேர் என்ன சாமி? மறுபிறவியா? இல்லை
மறுபிறவி தொடர்ச்சிப்பா. பிறவியில் போன பிறப்புல நீ இல்லைன்னா இந்த பிறப்புல நீ எங்கேருந்து வந்த? ஒரு புளியங்கொட்டை இல்லைன்னா ஒரு புளிய மரம் வருமா?
உயிரிலிருந்து பிரிஞ்சு 16 நாள் எடுக்கிறப்போ அது இன்னொரு உடல் தான் எடுக்குது.
உடல் தானே எடுக்குது.
அது அது பிறவியா?
இப்போ அப்பா அம்மா எங்கன்னா யாருக்காவது உயிர் செய்துக்கிறாங்களா? குழந்தை பெற்றுக்கிறாங்கல்ல, உயிரை செய்துக்கிறாங்களா? எந்த அப்பா அம்மாவாவது உலகத்தில் உடலை தான் செய்ய முடியும்.
இல்லை, அது நம்மளோட மறுபிறவிங்களா இல்லை ஒரு புல்லாகி பூண்டாகின்னு சொல்லியிருக்கீங்க.
அது ஒவ்வொரு பிறப்பாக வந்து தான் இங்கே வந்திருக்கிறோம். 1ஆம் கிளாஸ் படிச்சிருந்தோம் முதல்ல.
திரும்பி நம்ம உடலை தான் சாமி எடுக்க போகிறது.
ஆமாம், இப்போ 1ஆம் கிளாஸ் படிச்சுன்னு இருந்தோம். இப்போ என்ன பண்ணிட்டோம், எம்ஏ படிச்சுன்னுக்குறோம். ஆனால் இதில் படிக்காத நம்ம ஃபெயில் ஆகிக்கினா இந்த திருப்பி 1ஆம் கிளாஸில் எடுத்து போய் சேர்த்துருவாங்க. அதே மாதிரி புல்லாக்கி பூண்டாக்கி புழுவாக்கி கல்லாக்கி பல்லுயிராகி வந்தோம். வந்து மனிதனாக வந்துக்கிறோம். இந்த மனித பிறப்பு எதுக்குன்னா இறைவன் அடையிறதுக்கு.
ஓ,
ஆனால் இதை அடையலைன்னு சொன்னால் திருப்பி நீ 1ஆம் கிளாஸுக்கு போயிடுவ. அப்போ பிறவினுடைய தொடர்ச்சி என்னன்னா ரொட்டேஷன் தான். உலக சுழற்சி மாதிரியே பிறவி சுழற்சி எடுக்குது. உயிர் போது ஒரு உடல் எடுத்துக்குது. உடல் எங்கேருந்து கிடைக்குது? தாய் தகப்பங்கிட்ட இருந்து கிடைக்குது. ஆனால் உயிர் இறைவங்கிட்ட இருந்து கிடைச்சிது. அது அழியா பொருள். உடல் அழிஞ்சிக்கினே இருக்குது ரொட்டைனா. அதனால இந்த அழியா பொருளை அழியிற பொருளை மறந்து அழியா பொருள் உள்ளே இருக்கிற கடவுளை தேடுங்க. உங்களை தேடினீங்களா தான் கடவுளை நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். நீங்கள் யாருன்னு தெரியாத கடவுள் யாருன்னு தெரியாது அப்படின்னு உங்களை தேடுங்கன்னு சொல்கிறேன் நான்.
இன்னொரு சந்தேகம் சாமி, இன்னொரு கேள்வி சாமி.
ஏம்மா சொல்லு.
சாமி, இப்போ நம்ம கடவுளை அடையிறதுக்கு நம்ம வந்து இப்போ மனுஷன் வந்து மகானாகி இறைவனை அடையிறாங்க.
மகான ஆவரன்ற நினைப்பே வரக்கூடாது.
இல்லை இல்லை சொல்கிற
நான் கடவுளை அடையணும்.
ஆ சரி.
நான் எதுக்காக பிறந்தேன், என்ன செய்ய வந்தேன், நான் என்ன செய்கிறேன், என்ன செய்யணும், இது மட்டும்தான்.
ஆ
நான் மகான் ஆகணும், ஞானி ஆயிடணும், கடவுள் ஆயிடணும், அந்த நினைப்பே வரும். அந்த நினைப்பு வந்தாவே மனசு வந்துச்சுன்னு அர்த்தம்.
இல்லை, அது அந்த கேள்வி.
மனமில்லாத நிலைக்கு போகணும் நம்ம.
சரிங்க சாமி.
அப்படி போகும்போது தான் அந்த பிறப்பை தவிர்க்க முடியும், இல்லைன்னா தவிர்க்க முடியாது.
இல்லை சாமி, அந்த நான் என்ன கேள்வி கேட்குறேன்னா, இப்போ காட்சிகள் வந்து முருகன், அம்மன், அம்பாள்னு சொல்லி ஒரு காட்சி
எல்லாம் இப்போ உனக்கு ஒரு மனுஷன் தானே, நீ யாரா ஒரே ஒரு உருவம் செய்த மீன் மாதிரி வச்சிருந்தா நீ என்ன பண்ணுவ? என்ன பண்ண முடியும் உன்னால்? உனக்கு எதுக்கு ரெண்டு கை, ரெண்டு மூக்கு ஓட்டை எதுக்கு, ரெண்டு கண்ணு எதுக்கு? ஒரு கண்ணு வச்சுட்டு இந்த உலகத்தை பார்க்கலாமே. எல்லாமே உடலுக்குள்ளே இருக்கிறத மனுஷனுக்கு புரியாத காலங்களில் மகான்கள் வகுத்து கொடுத்தான், உன் உடலில் இது இதெல்லாம் இருந்து ஏங்குது அப்படின்னுட்டு. அதனால தான் பாம்பன் சாமி சொன்னார், கடவுள் இத்தினி இருக்குதானா? இல்லைப்பா, ஒன்று தான். ஒவ்வொரு தாய் தப்ப 4 புள்ள பொறுக்குது, ஒவ்வொரு புள்ளைக்கு அவன் ஒருத்தன் புள்ள தான் நாலும் நாலுக்கும் ஒரே பேர் வைக்கிறது இல்லையா? 4 பேரில் வச்சுக்கிற, அப்போ தானே புரியும். அதுக்காக கடவுளை அவன் மனசுக்கு ஏற்ற மாதிரி பிரிச்சுக்கணும் அப்படின்றதுக்கு தான் அண்டமாய் அவனியாகி அரியன பொருளுமாகி தொண்டர்கள் குருவுமாகி துகிலாறு தெய்வமாகி என் திசை போற்றி நின்ற என்னருள் ஈசனான திந்திரல் சரவணத்தான் தினமும் என் சிரசை போற்றணும். ஈசனும் அதுதான், முருகனும் அதுதான், கிருஷ்ணனும் அதுதான், அம்பாலும் அதுதான்டா. நான் கும்பிடுறது முருகன்ற, இன்னொருத்தன் சிவன்றான் அத்தியே. இப்படி நம்ம மனம்தான் பிரிச்சதை தவிர கடவுளில் பிரிவு இல்லை.
வந்து.
இப்போது உங்கள்கிட்ட ஒரு 10,000 ரூபாய் கொடுக்குறேன் நான், போய் மெட்ராஸை சுற்றின்னு வாப்பான்னுட்டு. நீ என்ன பண்ணணும்னா உன் செலவுக்கு பார்த்துக்கின்னு ஏதோ 4 பேருக்கு தர்மம் பண்ணிட்டு மிச்சத்தை எடுத்துன்னு வரணும் நீ. ஆனால் மொத்தத்தையும் போகிற வழியிலே பாதி பாதியாக கொடுத்துட்டு போட்டீங்கன்னா போய் சேர வேண்டிய இடமே சேர மாட்டேன். அவர் நிலமை அப்படி தான் ஆகிப்போச்சு. சித்தாடலை நீட்டு பண்ணார் அவர். இந்து மகான்கள் அப்படி பண்ணல. தேவையான நேரத்தில் தேவையானது மட்டும் செய்து அதை ஸ்டாப் பண்ணிக்கினாங்க. அதனால் யாருக்கும் கிட்ட போக முடியல. அவர் வந்து இருந்ததெல்லாம் செலவு பண்ணார். அதனால் அவருக்கு மரணம் வரும்போது அவரே தடுத்துக்க முடியாத நிலைமை ஆகிப்போச்சு. இதுதான் அங்கே நடந்த கதை. ஆனால் அவர் நல்ல மகான், அதில் எந்த வேற்றுமையும் கிடையாது. எல்லா மகான்களுமேப்பா யாருமே சாதாரணமாக இந்த உலகத்துக்காக வந்தவங்க, அவங்கெல்லாம் தனக்காக வாழணும்னு வந்தவங்க. அது நபியாக இருக்கட்டும், இயேசுவாக இருக்கட்டும், புத்தராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, இந்த மக்களுக்கு போதனை பண்ணணும், நல்வழிப்படுத்தணும் தான் இறைவனால் அனுப்பப்படுறவங்க தான் ஒவ்வொரு மகானும். மகான்ன்றவன் தனியாக கடவுள்ன்றது ஒருத்த எந்த மகானுமே கிடையாது. எல்லா மகான்களும் கடவுளால் அனுப்பப்பட்டவங்க தான். அவங்களுடைய வேலையை செய்துட்டு அவங்க கடவுளில் போய் சேரணும், அதான் வேலை அவங்களுக்கு. ஆனால் சிலர் என்ன பண்ணுறாங்க, அந்த புகழுக்காக இங்கே வந்து மக்கள்கிட்ட மாட்டிக்கின்னு அதை அழிச்சிடுறாங்க. அழியும் போது அவங்களுக்கு ஆபத்து வரும்போது அவங்க அதை தடுத்துக்க முடியல. இதுதான் பல மகான்களுக்கு நடந்தது. ஆனால் மகான்களில் யாரும் உயர்ந்தவன் யாரும் தாழ்ந்தவன் இல்லை, எல்லா மகான்களும் உயர்ந்த மகான்கள் தான். அது இயேசுவாக இருக்கட்டும், நபியாக இருக்கட்டும், சித்தர்களாக இருக்கட்டும், யாராக ஒன்றா இருக்கட்டும், எல்லா மகான்களும் உயர்ந்தவங்க. அவங்க செயல்களை பொறுத்து அமைஞ்சது அது.
சொல்லு, வேற என்ன?
சாமி, இந்த மூச்சை பற்றி சொல்லியிருக்கீங்க. இந்த மூச்சு 15 அங்கலம் வரப்போ நமக்கு ஒரு 70 75 வரையும் ஆயுள் போவோம், 20 போகிறப்போ மரணத்தில் ஆயுள் போவோம்னு சொல்லியிருக்கீங்க. இது இந்த பாதையில் போகிறப்ப தான் அந்த மூச்சை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியுமா? இல்லை ஸ்போர்ட்ஸ்மேன், நான் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்
போஸ்ட்மேன்லாம் கண்ட்ரோல் பண்ணுவோம். போஸ்ட்மேன்லாம் மூச்சு ஜாஸ்தி போகும்.
ஜாஸ்தி போகும். அது டவுட் இருந்துச்சு சாமி, அதான்.
எல்லாத்த விட ஆணும் பெண்ணும் போகம் பண்ணுறதுலாம் அதிகமான மூச்சு வெளியே போகிறது.
சரிங்க ஆ
போஸ்ட்மேனுக்கு கூட அவ்வளோ கிடையாது. அதுக்கு அடுத்தது தான் போஸ்ட்மேனுக்கு.
சரிங்க சாமி. வேண்டாம்.
நடக்கும்போது ஒரு மூச்சு, உட்காரும் போது ஒரு மூச்சு, படுக்கும்போது ஒரு மூச்சு, இப்படி மூச்சில தான் மனித வாழ்வே இருக்குது.
சரிங்க சாமி.
அந்த மூச்சு வந்து போஸ்ட்மேனுக்கு இருந்ததுன்னா அதிகமாக போகும்.
அப்போ அதை குறைச்சிக்கலாமா சாமி?
குறைக்க நீ எப்படி குறைக்க முடியும்?
இல்லை, உடல் பயிற்சி குறைச்சிக்கலாமா?
பயிற்சி பண்ணால் மட்டும்தான் குறையுமே தவிர வேற எப்படியுமே அதை குறைக்க முடியாது. அது போகிறது போய்க்கினா உன் கால் எவ்வளோ வேகம் போதோ மூச்சு அவ்வளோ வேகம் போகும். அதனால மூச்சை நீ வந்து குறைக்கிறதோ நிறுத்துறதோ முடியாது. அதுவே அது கூடவே உறவாடி அதை அடக்கணுமே தவிர அதை நான் நிறுத்துற நிறுத்தினா நம்ம இருக்க மாட்டோம்.
இல்லை, மூச்சு நிறுத்தம்னு சொல்லுவாங்க, பயிற்சி, உடல், இது உடல் பயிற்சி.
அதுதான் உடற்பயிற்சியால் மூச்சை நிறுத்த முடியாது, உயிர் பயிற்சியால் தான் மூச்சை நிறுத்த முடியும். உடற்பயிற்சின்றது வேற, உயிர் பயிற்சின்றது வேற.
சரிங்க
உடற்பயிற்சின்றது யோகாசனம், உயிர் பயிற்சின்றது யோகம். அதனால யோகத்தால் மட்டும்தான் அது அடங்குமே தவிர வேற எதாலையும் அடங்காது.
சரிங்க சார்.
ஆத்மா வணக்கம்.
திருவண்ணாமலை செல்வா பேசுகிறேன். என் பேர்.
ஆ
மகான்கள், சித்தர்கள், ஞானிகள்லாம் சொல்கிறாங்க, எல்லாம் விதிப்படி தான் நடக்குதுன்னு சொல்கிறாங்க.
ஆ ம்
அப்போ எல்லாம் விதிப்படியே நடந்தால் இறைவன் எதுக்கு? அப்போ இறைவன் விதியாக இருக்கிறானா?
எல்லாமே விதிப்படினா இறைவன் எதுக்குன்னு இல்லையா?
ஆமாம்,
இறைவன் இல்லைன்னா நீயே இல்லையே, அப்புறம் விதியே இல்லை, ஒன்றும் இல்லையே.
ஆமாம்,
இறைவன் இல்லைன்னா நீ இல்லைப்பா முதல்ல, அப்புறம் இறைவன் எதுக்குன்னு கேட்கறதுக்கு யாருமே இருக்க மாட்டோமே.
அதான்.
அப்போ என்ன அர்த்தம்?
ஆமாம்,
விதி மதின்ற ரெண்டு விஷயமா இங்கே இருக்கு. வீன்னா காற்று, தீன்னா நெருப்பு.
ஆமாம்,
அதுதான் வந்து விதின்றது. அப்போது உனக்கு வந்து இடகலை பிங்கலைன்ற ரெண்டு கலையை கொடுத்து இறைவன் உன்னை படைச்சாச்சு. இப்போ நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற. அப்போது இந்த வாழறதுல உன்னுடைய பல பிறவிகளின் தொடர்பில் தொடர்ச்சியில் நீ செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கை உனக்கு அமைஞ்சிருக்கு. அந்த வாழ்க்கைப்படி தான் உன்னோட வாழ்க்கை தரம் போகும். அப்போது நீ வந்து நல்லா வாழறதோ இல்லை வந்து மிதமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகிறதோ இல்லை பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுறதோ எல்லாம் வந்து உன்னோட பிறவி வந்து முடிவு செய்கிறது. அது ரெண்டாவது விதியும் அதுக்கு முடிவு செய்யும். இதுக்கு தான் நான் கொஞ்சம் முன்னாடியே சொன்னேன். இதுக்கு அந்த இடம், சூழ்நிலை, உன்னை பெற்ற அப்பா அம்மா, நீ பிறந்த இடம், உன்னை பெற்ற அப்பா அம்மா, ரெண்டாவது உன்னோட சுற்றுச்சூழல்கள், நீ வந்து முற்பிறவியில் செய்த பாவ புண்ணியங்கள், இது எல்லாம் தான் உன்னோட வாழ்க்கையை நிர்ணயிக்குது. அப்போது இங்கே விதி வெல்லுமா மதி வெல்லுமானா ரெண்டுமே உனக்கு இருக்குது. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி விதியோ மதியோ வெல்லும். ஆனால் என்னதான் உனக்கு வந்து மதி பெரிய அளவில் இருந்தாலும் கூட விதி வந்து காவு போடுறோம் கடைசியாக. ஏன்னா விதின்றது விளையாடுறதுக்காக கடவுளால் படைக்கப்பட்ட கடவுள் அது.
மதின்றது உங்ககிட்ட இருக்கிற ஒரு சிற்றறிவு, விதின்றது முற்றறிவு, இது சிற்றறிவு.
புரியுது. ஆமாம்.
சிற்றறிவில் என்ன விளையாடுறியோ விளையாடு, ஒன்றும் உன்னை கண்டுக்க மாட்டான்.
புரியுது.
நீ எவ்வளோ வேணால் விளையாடலாம். கடைசியாக விதின்ற முற்றறிவு வந்து ஒரு முறுக்கு முறுக்கி தூக்கின்னு போய்க்கினே இருந்துடும்.
புரியுது.
முடிஞ்சு போச்சு, லைஃபே முடிஞ்சிச்சு. அப்போது இந்த சின்ன ஒரு சிற்றறிவை வச்சுக்கின்னு உன் வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கிற.
புரியுது.
இப்போ சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கையை ஓட்டி ஆகணும் நீ.
ஆமாம்.
ஏன்னா இப்போ இங்கே பிறந்துட்டு நம்ம வந்து லண்டனில் இருக்கக்கூடிய கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக சேர்மனாக ஆயிடணும்னு காலத்துக்கு விட முடியுமா?
முடியாது.
பிறந்தது இங்கே, அட்லீஸ்ட் அங்கேயாவது பிறந்திருந்தா கூட அதை பற்றி நினைக்கலாம்.
ஆமாம்.
பிறந்தது இங்கே. அப்போ நம்ம இங்கே என்ன நினைக்கணும்? முடிஞ்சால் இந்த ஊருக்கு ஒரு கவுன்சிலர் ஆகலாமா, ஒரு வார்டு மெம்பர் ஆகலாமா நினச்சா தப்பு கிடையாது. இந்த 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 குக்கிராமத்தில் ஒரு வார்டு மெம்பர் ஆகலாம் நம்ம தகுதிக்கு அப்படின்னு நினைக்கிறது தப்பு இல்லை.
ஆமாம்.
நம்ம எப்படியா இந்திய பிரதமர் ஆகிடலாம், அப்புறம் வந்து ஜனாதிபதி ஆகிடலாம், அமெரிக்க அதிபர் ஆகிடலான்னு நினைக்கிறது அது தப்பு தானே?
தப்பு தான்.
அதுதான் வந்து இங்கே வந்து உன்னோட மதி செய்கிற வேலை.
புரியுது.
விதி என்ன பண்ணனா அங்கே முடிச்சு நீ எந்த ஊரில் பிறந்துட்டு எங்கே நினச்சின்னு உட்கார்ற எங்கள் ஓரமான ஒரு தட்டி உட்கார வச்சிரு.
சரி.
இது விதி. இந்த ஆற்றலையும் கடந்து நீ போகிறதுனா உனக்கு பல பிறவிகளின் அந்த பலன்கள் இருக்கணும்.
ஆமாம்.
அப்படி இருந்தால் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நான் சொன்னேன், ஆபிரகாம் லிங்கன் செருப்பு தைக்கிறவரோட பையன் அமெரிக்கா அதிபர் ஆயிட்டார்.
ஆமாம்.
காரணம் என்னன்னா அவருக்கு மதி வேலை செய்தது, விதி அதுக்கு ஒத்துழைச்சது.
கண்டிப்பாக.
மதி எவ்வளோ வேலை செய்தோ அதுக்கு விதி ஒத்துழைச்சதுன்னா அவன் டாப்பாக போயிடுவான்.
ஆமாம்.
ஏன்னா விதியும் மதியும் ஒத்துழைப்பு கொடுத்தால் அங்கே போயிடலாம்.
ஆமாம். கண்டிப்பாக.
அதில் நீ வந்து பெரிய அறிவாளியாக இருப்ப, ஆனால் விதி இருக்குது பாரு, உன்னை காவு போடும்.
புரியுது. ஆமாம்.
அறிவாளி தான், நீ சொன்னா எல்லாம் ஒத்துப்பாங்க, அங்கே பின்னாடி போய் திட்டுவான், அடான்னு சொல்லிட்டு போவான்பா, ஏன்பா நல்லது தானேப்பா சொன்ன, நல்லது சொன்னா மாட்டேன் சும்மா சொல்லி கிடக்குறான் ஏன் இருந்தாலுன்ட்டு போயிடுவான்.
புரியுது.
இப்போ நீ சொல்கிற நல்ல விஷயந்தான், எடுத்துக்கவே மாட்டான். காரணம் என்னன்னா உன் விதி.
ஆமாம்.
அது ரோட்டில் போகிறவன் சொன்னான்னு வச்சுக்கோ, கரெக்டாக சொன்னார் அப்பா அவர் சொல்கிறது செய்து நம்பன்னு உடனே செய்வான் ஊந்தாச்சுக்கின்னு.
கண்டிப்பாக.
அது அவனோட விதி.
புரியுது. புரியுது.
உன் விதி நீ நல்லதாக சொன்னால் கூட எடுத்துக்க மாட்டான்.
இருக்க மாட்டாங்க.
அவன் விதி அவன் திட்டினா கூட, அப்பா நல்ல மனுஷன்பா, அவர் வாயால் என்னை திட்டினாரு அதுவே எனக்கு பெருமைப்பான்ட்டு போவான் ஒருத்தன்.
சரி சரி.
அப்போ என்ன ஆகி போச்சுன்னா உன் விதியும் மதியம் தான் எல்லா விஷயத்தையும் நிர்ணயிக்குது.
சரி.
அப்போது இறைவன்றது இல்லைன்னா விதியும் இல்லை மதியம் இல்லை, நீயே இல்லை.
ஓடுது.
அப்போது நீ இருக்கிறன்னா இறைவன் ஒரு பொருள் இருக்கு, இறைவன்றது தான் விதியையும் மதியம் கொடுத்துருக்கு.
கொடுத்துருங்க.
அதை வச்சு வாழ்க்கையை சுபிட்சமாக வாழ்ந்து நல்ல மாதிரி வாழ்ந்து பயணத்தை நல்லா முடிச்சுட்டு போப்பா, அனுபவத்தை கொண்டு வா அப்படின்றதுக்காக உன் படைப்பை நிகழ்த்தியிருக்காரு கடவுள்.
ஆமாம்.